கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சிந்திக்க ஒரு சொல். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மனுஷரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். தேவன் இப்பூமியை ஆண்டு கொள்ளும்படி மனிதர்களாகிய நமக்கு அதிகாரம் தந்தார். ஆனால் மனிதர்களாகிய நாம் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து போனோம். மேலும் நாம் தீமை செய்தபடியால் பிசாசுக்கு நம்மேல் அதிகாரம் வந்தது. இப்பூமியில் உள்ள குடிகள் யாரெல்லாம் பிசாசின் கிரியைகளை பின்பற்றுகிறவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களை கொண்டு மனிதர்களுக்கு விரோதமான தீமைகளை பிசாசானவன் நடப்பித்து வருகிறான். விசேஷமாக தேவனை பின்பற்றுகிற, தேவனை நேசிக்கிற அவருடைய பிள்ளைகளை அழிக்கும்படிக்கு மனிதர்களாகிய பிசாசின் கிரியைகளை உடையவர்களை கொண்டே சாத்தான் பல தந்திரமான திட்டங்களை வகுத்து வருகிறான். அவர்கள் மூலமாக தீமையான ஆலோசனைகளையும் தவறான வழிகாட்டுதலையும் தேவ பிள்ளைகளுக்கு கொடுத்து அவர்களை தேவ திட்டத்திலிருந்து விலக்க வேண்டும் என்பதே அவனுடைய பிரதான நோக்கமாய் இருக்கிறது. ஆகவே விசுவாசிகளாகிய நாம் மனிதர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து ஞானமாய் செயல்பட வேண்டும். மனிதர்கள் சொல்லும் எல்லா வார்த்தைகளையும் நாம் நம்பவும் கூடாது, ஏற்றுக்கொள்ளவும் கூடாது. அவைகள் வேத வசனத்தோடு ஒத்து போகிறதா என்பதை நாம் ஒப்பிட்டு பார்த்து தேவ சமூகத்தில் அந்த வார்த்தைகளை குறித்து அதற்காக ஜெபம் பண்ணி நாம் தீர்மானங்களை எடுக்க வேண்டும். இப்படி நாம் செய்யும் பொழுது மனிதர்களுடைய தவறான ஆலோசனைகளுக்கும் வழி நடத்துதலுக்கும் தப்பித்துக் கொள்வோம். மேலும் சத்ருவின் தந்திரமான வலைகளிலும் நம்முடைய கால்கள் சிக்கிக் கொள்ளாமல் காப்போம். ஆகவே இந்த நாளில் மனிதர்களோடு குறித்து நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்ற சிந்தனையை நாம் நம்முடைய நினைவிலே நிறுத்திக் கொள்வோமாக.